Any summer holidays கண்ணு கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
கரூரை பொறுத்த வரைக்கும் என்ன சார் நிலவரம் இருக்கு?
தமிழ்நாட்டில் ஒரு கேண்டிடேட்டு எல்லா பக்கமும் எதிர்ப்பு இருக்குன்னா அது ஜோதிமணி தான். ஜோதிமணி பண்ண தப்பு செந்தில் பாலாஜியை முறைச்சிக்கலாமா? ஸ்டாலினை முறைச்சினாலும் முறைச்சிக்கலாம், செந்தில் பாலாஜி போய் முறைச்சிக்க முடியுமா? உள்ள இருந்தால் அவர் உள்ளடி வேலை பண்ண மாட்டார், அடி தீர்த்து வாங்கிட்டாரு. நேருக்கு டஃப் ஃபைட் கொடுக்கறது கருப்பையா. என்ன காரணம்? கரிகாலன் பேக்ரவுண்டு. வாரி பணத்தை வாரி இறக்கி நான் நேருவால் அந்த அளவுக்கு பண்ண முடியாது. நேரு சொல்லிட்டாரு, என் பையனை பார்த்துக்கிறதா திருச்சியில பார்த்துக்கிறதான்றான். ஸோ டிஎம்கே திருச்சியை கை விட்டுடுச்சு.
குறிப்பாக திருச்சி டிஎம்கே முழுக்க பெரம்பலூர்ல களமிறங்கிட்டாங்கிற ஒரு பேசுபொருள் இருக்கு. அதான் ரியாலிட்டியா?
எக்ஸப்ட் ஒன், பெரம்பலூர் மண்ணின் மைந்தர் யாரு?
யாரு?
ஆராசா.
நீலகிரியில இருக்காரு.
இங்க வந்தாரா? வரமாட்டார். அவருக்கு பிடிக்கல. திருமாவளவனை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ஏன் இந்த மாதிரி போட்டீங்க? கனிமொழிக்கு ஈஸியா நீங்க ஜெயிச்சு கொடுத்து போற மாதிரி திருமாவையும் அந்த லிஸ்ட் சேர்த்து கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களாம், பெண்ணை இழிவா பேசிய ஒருவரை பெண்ணால் தோற்கடிக்க வேண்டும் என்பது எங்கள் கட்சியின் இலக்கு. இது புதுசா இருக்கு.
தமிழின் முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Prakash M Swamy அவர்கள். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக இந்த தொகுதிகளை நாம அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மண்டலங்கள் வாரியாக. கடைசியாக டெல்டாவினுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு, அதை பத்தி தான் நாம டிஸ்கஸ் பண்ண போறோம் சார். முதல்ல நான் வந்து கரூர்ல இருந்து நான் உங்ககிட்ட ஆரம்பிக்கிறேன் சார். கரூரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஜோதிமணி அவர்கள் போட்டி போடுறாங்க. அதிமுகவின் சார்பாக தங்கவேல் என்பவர் போட்டி போடுகிறார். அந்த இடத்துல பாஜகவின் சார்பாக we. Senthilnathan என்பவர் போட்டி போடுகிறார். கரூரை பொறுத்த வரைக்கும் ஜோதிமணிக்கு ஒரு மிக கடுமையான அதிருப்தி இருக்கு சார். மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியெல்லாம் கேட்கிறாங்க. அதே போல டெல்லி போயிட்டு தன்னுடைய லாபியை பயன்படுத்தி சீட் வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கரூர்ல உள்ள காங்கிரஸ்காரங்களே வச்சிருக்காங்க. திமுக காங்கிரஸ் ரெண்டு பேருமே ஜோதிமணிக்கு ஒர்க் பண்ணலங்கிற ஒரு குற்றச்சாட்டு உள்ளுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. கரூரை பொறுத்த வரைக்கும் என்ன சார் நிலவரம் இருக்கு?
தமிழ்நாட்டில் ஒரு கேண்டிடேட்டு எல்லா பக்கமும் எதிர்ப்பு இருக்குன்னா அது ஜோதிமணி தான். காங்கிரஸ் எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, செந்தில் பாலாஜி எதிர்ப்பு, அதிகாரிகள் எதிர்ப்பு, பொதுமக்கள் எதிர்ப்பு. எப்படிங்க ஜெயிக்க முடியும்? இவங்க ஸ்டாலின் சொன்னாதான் சில பேருக்கெல்லாம் கொடுக்க வேணான்னு சொன்ன பேர் ஜோதிமணி பேர் ஒன்று. ஸ்டாலின் சொன்னாதான் இவங்களாம் அவருக்கு இன்டெலிஜென்ஸ் இன்புட் வந்திருக்கு, இவங்கெல்லாம் வேண்டாம், இவங்கெல்லாம் கார்த்திலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப. சிதம்பரம் டேரக்டாக சோனியா காந்தி பாட்டு வாங்கின மாதிரி இவங்க ராகுல் காந்தி பாட்டு வாங்கிட்டாங்க. செல்வ பெருந்தகை கேட்டால் 4 கால் நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, நான் கட்சி எப்படி நடத்துறது, நீங்கள் போட்டு போட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்க அப்படின்னு.
ஓகே.
அதனால் காங்கிரஸ் மேலிடமும்
ஆ
இது அவ்வளோ ஹாப்பியாக இல்லை.
அதாவது இந்த வேட்பாளர்களை வந்து டிஎன்சிசி முடிவு பண்ணலையா?
டிஎன்சிசி முடிவே டிஎன்சிசி வெறும் போஸ்ட்மேன் மேலே தான், லெட்டர் கொடுக்க வேண்டிய வாங்கி வேண்டியதான்.
ம்
ஸோ டிஎன்சிசிக்கு தெரியாமல் ஒரு 4 வேட்பாளர் போட்டிருக்காங்க.
ம்
சசிகாந்த் செந்தில் ஆரம்பித்து கார்த்தி, ஜோதிமணி, இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் லிஸ்ட்டில் இல்லை. That is ஸ்டாலினும் செல்வ பெருந்தகையும் பேசி ஒரு லிஸ்ட்டு போட்டுறாங்க.
okay. ம்
அந்த லிஸ்ட்டில் இல்லாத பெயர்கள் இவைகள்.
ஓகே.
அது செல்வ பெருந்தகைக்கும் ஆச்சரியம், ஸ்டாலினுக்கு அதை விட ஆச்சரியம். ஸ்டாலின் சொல்கிறான், எப்படியோ போங்க உள்கட்சி விவகாரம், நான் திரட மாட்டேன், நீங்கள் யார் வேணால் நிற்க வைங்கன்றான்.
ஓகே.
ஆனால் is very upset.
National காங்கிரஸ்ல போயிட்டு சீட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க இவங்க எல்லாரும்.
நேஷனல் காங்கிரஸில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த யாரு கொடுக்கணும்னு பீட்டர் அல்போன்ஸ் பேர் இருக்குங்க அதில். நான் பார்த்தேங்க லிஸ்ட்டை, பீட்டர் அல்போன்ஸ் பேர் இருக்குது, கேவி தங்கபாலு பேர் இருக்குது. இந்த எல்லாம் விட்டுட்டு சீனியர் லீடர்லாம் விட்டுட்டு நீங்கள் போய் பேக் டோரில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எந்த காங்கிரஸ் வேலை செய்வான்?
ம்
திமுக வேலை செய்கிறதில்ல. ஸோ இது என்ன ஆகி போச்சுன்னா, ராகுல் காந்தி ஃப்ரெண்டாக இருந்தால் மாணிக்கம் தாகூர் கூட தான் ராகுல் காந்தி ஃப்ரெண்டு. ஆனால் மாணிக்கம் தாகூர் இந்த மாதிரி பண்ணல. அவர் வந்து பேக்கர் ஏன் வேலை பண்ணான்னு செல்வ பெருந்த சொன்னார், ஐயா நான் போட்டி போடுறேன் ஐயா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சீட்டை கொடுங்க.
திமுக காரங்க வேலை பார்க்குறாங்க மாணிக்கம் தாகூருக்கு.
பவ்யமான இருக்கார். செல்வ பெருந்த சொன்னாரா, மாணிக்கம்ப்பா நாளைக்கு ஜெயிச்சானா மந்திரி ஆயிடுவான்ப்பா அவன் குழுவா. அந்த மாணிக்கம் தாகூர் என்றைக்குமே எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், அப்போசிஷன்லாம் கிடையாது. ஜோதிமணி பண்ண தப்பு செந்தில் பாலாஜியை முறைச்சிக்கலாமா? ஸ்டாலினை முறைச்சினாலும் முறைச்சிக்கலாம், செந்தில் பாலாஜி போய் முறைச்சிக்க முடியுமா? உள்ளே இருந்தால் அவர் உள்ளடி வேலை பண்ண மாட்டார், அடி தீர்த்து வாங்கிட்டார். உள்ள சொன்னாரா அந்த அம்மா முதல்ல தோக்கணும்னு. ஸ்டாலின் சொல்கிறார், அப்பீட் எப்படியா நீங்கள் பார்த்துங்க எனக்கு தெரியாது, எப்படியா நம்ம அவரை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேக்கு ஒன்றும் பாதகம் இல்லை, காங்கிரஸ் ஒரு தான் தோக்கட்டி ஜெயிச்சா என்ன? இது இந்த உட்கட்சி பிரச்சனைனால Karur is a solid Congress seat. Thanthoni மேலே அந்த ஏரியா எல்லாமே காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏரியா.
ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஏரியா.
அதில் போய் அதான் யாராவது சொன்னாலாம் டிஎம்கேவே போட்டிருக்கலாம் பேசாமல் கரூரில் சின்னசாமி அந்த மாதிரி இவங்க ஏடிஎம்கே இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் போட்டிருக்கலாம். இது வந்து கண்டிப்பாக ஜோதிமணி தோக்கிறது உறுதி மட்டும் இல்லை, ஜோதிமணி மூணாவது இடத்துக்கு போகிறது வரதும் கண்டிப்பாக உறுதின்னு சொல்லலாம்.
ஓகே சார், திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுது. அந்த இடத்துல வைகோ அவருடைய மகன் துரை வைகோ அவர்கள் போட்டி போடுறாரு. ஒரு புதிய சின்னம் தீப்பெட்டி சின்னத்துல போட்டி போடுறாங்க. அதே போல அங்க அதிமுகவின் சார்பாக கருப்பையா அவர்கள் போட்டி போடுறாரு. அந்த இடத்துல பாஜகவின் சார்பாக அமமுகவுக்கு கொடுத்திருக்காங்க. அங்க செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் போட்டி போடுறாரு. திருச்சியை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் களம் இருக்கு? கருப்பையா வர்சஸ் துரை வைகோ தான் களம் இருக்கா சார் திருச்சியை பொறுத்த வரைக்கும்?
கருப்பையாவோட சகோதரர் தான் கரிகாலன், இந்த மணல் மாஃபியான்னு பேசப்படுறாங்களே, அவர் வந்து அவரோட பிரதர், அவர் வந்து அங்கே நிற்கிறார். இது என்ன ஒரு இதுன்னா, அங்கே அது திருச்சியில் நெஹ்ருக்கு டஃப் ஃபைட் கொடுக்கறது கருப்பையா.
ம்
என்ன காரணம்? கரிகாலன் பேக்ரவுண்டு. வாரி பணத்தை வாரி இறக்கி நான் நேருவால் அந்த அளவுக்கு பண்ண முடியாது. நேரு சொல்லிட்டார், என் பையனை பார்த்துக்கிறதா திருச்சியில் பார்த்துக்கிறதான்ட்டான். ஸோ டிஎம்கே திருச்சியை கை விட்டுடுச்சு. அன்பில் வந்து karur போயிட்டார். திருச்சி சிவா சொல்லிட்டாரான், இது நம்ம வேலைக்கு ஆகாதுப்பா இது. ஏன்னா திருச்சி சிவா அவர் ராஜ்யசபாவில் ஒத்து வராது. வைகோ ராஜ்யசபா எம்பி, திருச்சி சிவா ராஜ்யசபா எம்பி. டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் வைகோ வந்து சிவா கீழே தான் வரணும். அது ஒரு அது ஈக்குவல்.
ஏன்னா டிஎம்கே எலெக்ட் பண்ணி வைகோ அமைச்சிருக்காங்க.
ஆமாம், ஒரு ஆமாம் ரெக்கமெண்ட் பண்ணி அது என்ன இதனால சிவா போயிட்டார். இப்போது திருச்சியில் மலைக்கோட்டை நகரம், அதிமுக திமுகவோட அப்படியே கோட்டை மாதிரி. இப்போ வந்து வைகோ துரை வைகோவை வேறு விருதுநகரோ ஏதாவது சின்ன கான்ஸ்டியூன்சி கொடுத்து இங்கே வந்து இங்கே ஸ்ட்ராங்காக போட்டிருக்கலாம். இன்ஃபேக்ட் அருண் நேருவே இங்கே கொடுக்கலான்னு ஒரு ஐடியா முதல்ல இருந்துதான். அருண் நேரு கொடுத்தா ஜெயிக்க வச்சிருப்பார். ஏன்னா நேரு அதெல்லாம் என்ன நீங்கள் சொன்னாலும் அந்த ஊரில் கில்லாடி அவர் பண்ணியிருப்பார். இப்போ துரை வைகோ வந்து ஸ்டாலினை வச்சு நான் செத்தாலும் என் சின்னத்தெலாம் சாவேன் அழுது இதெல்லாம் பண்ணது ஸ்டாலினுக்கு அப்செட் ஆகிட்டார். என்ன பெரிய சின்ன பம்பரமும் காணாமல் உங்கள் சாட்டையும் காணோம், பம்பரத்தை சாட்டையை பிடிக்கிற பம்பரத்தை விட்டாங்களேன்னா இப்போ சின்னம் போச்சு. ஸ்டாலின் கிட்டலாம் அவர் என்ன சொன்னார், தம்பி நான் உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுறேன்ப்பா, நீ எம்பியா போப்பா, நல்ல சின்ன பையன், நல்ல வாழ்க்கை, 50 வயசாக இருக்குது, நல்ல ஃபியூச்சர் இருக்குது, நீ போ புத்தியசரி நில்லு அப்படின்னு ஸ்டாலின் சொன்னால் ஜெயிக்க இருப்பார். எங்கண்ணே வாக்குறுதி கொடுத்தாருன்னா அவர் ஏதோ என்னதான் பழைய மனமாச்சரியம் வைகோவோட இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு சரி வைகோவோட பையன் நம்ம பையன் மாதிரின்னு கொடுத்துருக்கும் பொழுது நீங்கள் வாயை மூடிட்டு உதயசூரியன் இருந்தாலும் ஜெயிச்சிருக்கலாம். எனக்கு வந்து பம்பரம் ராட்டை கிட்ட எல்லாம் பிடிங்கிட்டு விட்டாப்போ. ஸோ வைகோவே போய் ஸ்டாலினை கேட்டாராம் ஜெயிக்க வைக்க முடியுமான்னு. ஸ்டாலின் சொன்னால், அண்ணன் கஷ்டம் அண்ணே ரொம்ப, நீங்கள் வேணா வேறு ஏதாவது ட்ரை பண்ணி ரூட் பாருங்கள், எம்எல்ஏ வேணா பார்த்துக்கலாம். ஸ்டாலினால் கைவிடப்பட்ட தொகுதி, நேருவால் கைவிடப்பட்ட தொகுதி, அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தை கைவிடப்பட்ட, எல்லாராலும் கைவிடப்பட்ட தொகுதி. துரை வைகோ நிராயுத பாணியாக நிற்கிறார். அங்கே வந்து கரிகாலன் போட்டு இறைக்கிற பணத்தில் அதிமுக பிடிச்சி டிஎம்கேக்கு ஒரு ஸ்னப் கொடுக்கறதுக்கு திருச்சி காத்துட்டு.
ஓகே சார், அதே போல பெரம்பலூர் சார். பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும் பாஜகவின் கூட்டணி சார்பாக பாரிவேந்தர் அவர்கள் போட்டி போடுறாரு, திமுகவின் சார்பாக அருண் நேரு அவர்கள் போட்டி போடுறாரு, அதிமுகவின் சார்பாக சந்திரமோகன் அவர்கள் போட்டி போடுறாரு. குறிப்பாக அருண் நேரு, நேருடைய பையன் சீட்டு கொடுத்துருக்காங்க. ஃபைட் எப்படி சார் இருக்கு? குறிப்பாக திருச்சி டிஎம்கே முழுக்க பெரம்பலூர்ல களமிறங்கிட்டாங்கிற ஒரு பேசுபொருள் இருக்கு. அதான் ரியாலிட்டியா பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும்?
எக்ஸப்ட் ஒன், திருச்சி டிஎம்கே முழுக்க களை இறங்கிட்டு தின்னீங்களே, பெரம்பலூர் மண்ணின் மைந்தர் யாரு?
யாரு?
ஆ ராசா.
ஆ ராசா நீலகிரியில இருக்காரு.
எங்க அவரு? இங்கே வந்தாரா?
வரமாட்டார். அவருக்கு பிடிக்கல. அவர் சொல்கிறாங்க தலைவர்கிட்ட, தலைவரை எனக்கு எதிராக நீங்கள் வந்து நேரு பையனை வளர்த்து விடுறது எனக்கு பிடிக்கல. என்ன இருந்தாலும் அவர் மண்ணின் மைந்தர், எனக்கு பிடிக்கல. ஏன்னா அவரும் துணை பொதுச் செயலாளர், நேருவோட ஸ்டாண்டிங் இல்லாட்டி கூட அவர் அந்த லெவலில் இருக்கார்.
ஆர் ராஜா என்ன சொல்றாரு? நான் நேருடைய ஹெல்ப்பால தான் நான் வந்து அரசியலுக்கே வந்தேன்னு ஆர் ராஜாவே சொல்றாரே சார்.
அது எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்கம்மா. இவர் ஒரு நாளைக்கு வந்து பெரம்பலூரில் ஆர் ராஜாவுக்கு சப்போர்ட் இருக்குன்னு இப்போ நீலகிரியில் போட்டி போடுறதுனால நீலகிரி அவர் ஸ்ட்ராங்கோல் இல்லை, அவர் ஸ்ட்ராங்கோல் பெரம்பலூர். ஒரு நாளைக்கு கேம்பெயின் பண்ணாரான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் பார்த்துங்க. இங்கே என்ன வேடிக்கைன்னா, ரெண்டு பெரிய தனவந்தர்கள், நேரு என்ற ஒரு நிறைய பெரிய பிஸ்னஸ்மேன், இப்போ Madras real estate construction property அதெல்லாம் ஒன்று, கல்வி தந்தை என்ற நம்ம பாரிவேந்தர், பல்கலைக்கழகம், SRM university, hospital, hotel, transport. அவர் வந்து நைட்டிங்கேல் ஸ்கூல்னு வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு எல்கேஜி பள்ளிக்கூடம் தொடங்குற காலத்தில் நான் அறிவேன். 1985ல நைட்டிங்கேல் நர்சரி ஸ்கூல், 4 4 கிளாஸ் ரூம் தான், 20 மாணவர்கள் படிப்பாங்க. இப்போ எங்கே போயாச்சு அந்த பல்கலைக்கழகம்? இந்தியா முழுக்க மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ். ஆனால் ஒரு விஷயத்தில் பாராட்டணும், மெடிக்கல் காலேஜ் என்பது அரசாங்கத்தில் மட்டும்தான் மெடிக்கல் காலேஜ்னால் ஒரு 50-100 பேர் மேலே சேர முடியாது. நாங்களாம் படிக்கும்போது மெடிக்கல் காலேஜ் எங்களுக்கு அந்த ஆசையை வரல, எனக்கு கிடைக்காதுன்னு தெரியும். மெடிக்கல் காலேஜை மக்களிடம் கொண்டு செல்றது பாரிவேந்தர். கேபிடேஷன் ஃபீ அதெல்லாம் அடுத்த விஷயம், அதை பற்றி போக விரும்பல. அதே நேரத்தில் அந்த தொகுதி மக்களுக்கு இலவசமாக சீட் கொடுத்தாருன்னு அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான பிரமுகரே சொன்னார். பெரம்பூர்லேருந்து யார் போனாலும் SRM ஹாஸ்பிட்டலில் பணம் வாங்க மாட்டாங்களாம். அந்த ஓட்டர் ஐடி மட்டும் கொண்டு போகணும், இல்லைன்னா அந்த ஆதார் கார்டு கொண்டு போகணும். இலவச ட்ரீட்மெண்ட்டு, இலவச மருத்துவ மருந்து மாத்திரை கேம்ப் நடத்துகிறாரு. எம்பியாக இருந்தார். அப்படி அந்த தொகுதியை கையில் வச்சிருக்காரு. நேருவாலேயே அதை உடைக்க முடியல. டஃப் ஃபைட் கொடுக்குறார். நேருவாலேயே உடைக்க முடியாத அளவுக்கு. ஏன்னா பாரிவேந்தர் சொல்லிட்டாராம், எனக்கு 80 வயசு ஆயிடுச்சுப்பா, பசங்கள்லாம் யூனிவர்சிட்டி ஒருத்தன், காலேஜ் ஒருத்தன், ஒரு இது டிவி ஒருத்தர் பார்த்துக்கிறாரு, எனக்கு இனிமேல் என்ன பண்ண போகிறேன், பார்லிமெண்ட்டில் போய் நல்லா அப்படி ஃபுல் டைமாக இருக்க போகிறேன். அவரோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னா, அருண் நேரு ஜெயிச்சா தில்லை நகர் தான் இருக்க போகிறார், திருச்சிக்கு தான் போக போகிறார், இங்கே இருக்க போதில்லை, நான் இங்கே வந்து வீடு எடுத்து தங்குவேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது வந்து இந்த சந்திரமோகன் இதில் வந்து ரேஸ்லேயே இல்லை. அது நீங்கள் ஏன்னா ரெண்டு பெரும் முதலைகள், இவரும் கோடிக்கணக்கில் அவரு கோடிக்கணக்கில் இருக்கிறார்.
பண முதலைகள்.
நேருவோட மான பிரச்சனை. பாரிவேந்தர் போன வாட்டி டிஎம்கேல போட்டி போட்டால் கூட நான் 2-3 முக்கியமான அது பேர்கிட்ட பேசினேன். பாரிவேந்தர் டிஎம்கே அடிமையாக போன வாட்டி இல்லைன்னு சந்தோஷப்படுறாங்க. டிஎம்கே சிம்பிளில் போட்டிட்டு கூட மற்ற கட்சி மாதிரி டிஎம்கே அடிமையாக இல்லை, அவர் தைரியமாக பேசினார். அது கொஞ்சம் அவங்களுக்கு மனசாபம் வந்தது. ஏன்னா சிம்பிளில் போட்டிட்டு அது ஒரு பாராட்டு இருக்குது. ஏன்னா அவர் ஆனால் அந்த தொகுதிக்கு கையை விட்டு நிறையா செலவு பண்ணுறான்னு கேள்விப்பட்டேன். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் நம்மக்கிட்ட தரவுகள்லாம் இல்லை. கையை விட்டு நிறைய செலவு பண்ணி யார் கல்யாணம் காது குத்து என்ன வந்தாலும் கொடுத்து பணம் இருக்கு. தொழிலதிபர் நேரு வந்து இப்போ தான் அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. Late entry.
அவர்
பாரிவேந்தர் 10 வருஷமா 5 வருஷமா பண்ணதை என்ன பெரம்பலூருக்கு வந்து நேருக்கு வருமா வராதா, அருண் நேரு எங்கே போட்டி போட போறான்னு தெரியல. இப்போ இறங்கிறார். ஜனம் சொல்கிறாங்களா எல்லா ஒரு 5 வருஷம் பண்ணிட்டாருங்கன்னு. ஸோ பாரிவேந்தருக்கு டிஎம்கேக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒன்று இருக்குன்னா அது வந்து பெரம்பலூர்னு சொல்லலாம்.
எப்படி வேணாலும் எட்ஜ் ஆகலாம்னு நினைக்கிறீங்களா?
எட்ஜ் ஆகலாம், பட்டு கொஞ்சம் முனைப்பாக பண்ணான்னா பாரிவேந்தர் ஒரு ஸ்லைட் மார்ஜினில், ஏன்னா சிட்டிங் எம்பி, அவர் மேலே எந்த ஆன்டி இன்கம்பன்சியும் இல்லை. நான் பார்த்தேன், அவர் மேலே அன்பு இருக்கோ இல்லையோ ஆத்திரம் இல்லை. மற்ற டிஎம்கே காங்கிரஸ் எம்பி மேலே இருக்கிறத அடித்து விரட்டுற மாதிரி பெரம்பலூரில் ஏதாவது நியூஸ் வந்தால் பாருங்கள், பாரிவேந்தர் அடித்து விரட்டினாங்க, மக்கள் ஏன் பண்ணலங்கன்னு. ஏன்னா செய்தியில் கேள்வி அது அவர் சொல்கிறாரு, டிஎம்கே செட்டப் பண்ணி கேள்விங்கிறார், பொதுமக்கள் ஹாப்பிங்கிறார்.
கேள்வி கேட்டிருக்காங்க, செய்தி வந்திருக்கு.
We don't know the truth. But அங்கே வந்து அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது.
தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே டெல்டாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு இடங்கள்ல தான் வந்து திமுக போட்டி போடுறாங்க. ஒன்று பெரம்பலூர், ஒன்று தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல வந்து முரசொலி அவர்கள் போட்டி போடுறாரு. தேமுதிகவின் சார்பாக சிவனேசன் அவர்கள் போட்டி போடுறாரு அதிமுக கூட்டணி. பாஜகவின் சார்பாக கருப்பு முருகானந்தம் அவர்கள் போட்டி போடுறாரு. தஞ்சாவூர் கிழமை எப்படி சார் இருக்கு?
டெல்டாலாம் டிஎம்கேவோட கோட்டை. எப்படி சென்னை நகரம் டிஎம்கே கோட்டைன்னு சொல்கிறோமோ, மன்னை நாராயணசாமி அவங்களாம் கட்டி காத்த இடம் அது. கலைஞரோட மனசாட்சிகள் மன்னை நாராயணசாமி, மன்னை அப்படின்னு தான் கூப்பிடுவார் கலைஞர். அவங்கெல்லாம் கட்டி காத்த இடம் தஞ்சாவூர். என்றைக்குமே டிஎம்கே தான், அது ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
பழனி மாணிக்கத்துக்கு கொடுக்கலையே இந்த தடவை சீட்டு.
பழனி மாணிக்கத்துக்கு கொடுக்கல, அது ஒரு சின்ன பிரச்சனை ஓடுறது. இப்போது திருவாரூரில் கலைஞர் போய் நின்னார். யாராவது திருவாரூரில் கலைஞரை தோக்கடிப்பாங்களா? நினச்சி பார்த்துருமா?
நிச்சயமா முடியாது.
மாட்டாங்க. சேஃப். இப்போ DMK safe street, Chennai 3 safe street. அந்த மாதிரி சில சேஃப் ஸ்ட்ரீட்டில் தஞ்சாவூர், அதான் இவரே சொல்லிட்டாரு, ஸ்டாலினே சொல்லிட்டாரு,
மூத்த பிள்ளைன்ட்டாரு.
இங்கே முரசொலி ஒலிக்காமல் எங்கே ஒலிக்க போகுதுன்ட்டார். DMK automatic win like Kanimozhi, Murasoli.
Okay sir. அதே போல நாகப்பட்டினம் சார். நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஎம் அங்க போட்டி போடுறாங்க. அதிமுகவின் சார்பாக ஒரு புதிய வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் அவர்கள் போட்டி போடுறாரு. பாஜகவின் சார்பாக ரமேஷ்னு ஒருத்தர் போட்டி போடுறாரு. ரமேஷ் சிபிஎம் கட்சி ஒரு மிக முக்கியமான நபர், அங்க அவருடைய மகன் சொல்றாங்க, அவங்களுடைய வாரிசுன்னு சொல்றாங்க. எப்படி சார் இருக்கு நாகப்பட்டினம் களம்? நாகப்பட்டினம் மீண்டும் சிவக்க வாய்ப்பு இருக்கா?
சரி, நாகப்பட்டினம் இனிமேல் கம்யூனிஸ்ட் கோட்டை தான் அது. நாகப்பட்டினம் ரொம்ப வருஷமாகவே கம்யூனிஸ்ட்டு அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அது நேஷ்னல் மெயின் ஸ்ட்ரீமில் வராத ஒரு கான்ஸ்டியூன்சி. அது தேசிய நீரோட்டத்தில் வராத ஒரு கான்ஸ்டியூன்சி.
ஓகே.
அங்கே மீனவர்கள் அதிகம். அந்த ஏரியா வேளாங்கண்ணி புனிதமான ஸ்தலம், நாகூர் தர்கா, அந்த மாதிரி ஒரு புனிதமான இடம் அது. அது வந்து traditionally anti Congress, anti BJP உள்ள ஒரு இடமா பார்க்கப்படுகிறது. இப்போ காங்கிரஸ்னா என்ன கூட டிஎம்கே ஜெயிக்க தயவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது. இப்போ கன்னியாகுமரியில் விளவங்கோடெலாம் காங்கிரஸ் ஜெயிக்கலாம், சில இடங்களில் முடியாது. அவங்க கரெக்டாக சூஸ் பண்ண ஒரு கேண்டிடேட்டு அங்கே வந்து செல்வராஜ் இல்லாமல் யாரை போட்டு தான் அங்கே ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா சிபிஎம் அந்த ஸ்ட்ராங் ஹோல்ட்.
கோட்டை
சு வெங்கடேசன் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன், டஃப் ஃபைட் இருக்காங்க. இங்கே ஈஸியாக கொஞ்சம் லிட்டில். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து சுர்ஜித் சங்கர்னு ஒருத்தர் ஏடிஎம்கேல போட்டிருக்காங்க, பிரபலமான முன்ன மாதிரி தெரியல. ரமேஷ் வந்து ஏதோ ஓரளவுக்கு ஓகே, பட் அந்த அளவுக்கு கட்சியில் ஒன்றும் ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியல. பாரதிய ஜனதா கட்சியோட ஒர்க்கர்ஸை இப்போ திமுகவுக்கு காங்கிரஸ் ஒர்க் பண்ணோம், காங்கிரஸுக்கு திமுக ஒர்க் பண்ணோம், விசிகேக்கு திமுக ஒர்க் பண்ணோம், காங்கிரஸுக்கு விசிகே ஒர்க் பண்ணோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு பாமக தவிர ஒர்க் பண்ணுறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது.
ஆமா, எஸ்,
ரியாலிட்டி. கூட்டணி கட்சின்னு 10 பேர் இருந்தால் கூட வேலை இறங்கி வேலை செய்யறதுக்கு பாமக தவிர பாஜக சொந்த பலத்தை நம்பி இருக்கு. அந்த சொந்த பலம் இல்லாத ஒரு இடம் இந்த ஊர் நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம்.
ஸோ இங்கே வந்து கம்யூனிஸ்ட் வர்றதுக்கு நிச்சயம்.
மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கொடுத்திருக்காங்க.
ஆமாம்,
ரொம்ப இழுபறியான வேட்பாளர் தேர்வுல காங்கிரஸ்ல ஒரு மிகப்பெரிய இழுபறி. அங்க வந்து சுதா அவர்களை கடைசி கட்டமாக வேட்பாளராக காங்கிரஸ் அறிவிச்சாங்க. அதிமுகவின் சார்பாக பாபுங்கிறவரை வந்து அங்க வேட்பாளராக இருக்காரு. பாமகவின் சார்பாக மா க ஸ்டாலின் ஒருத்தர் வேட்பாளராக இருக்காரு.
ஸ்டாலின்.
என்ன சார் மாயவரம் நிலைமை என்னவா இருக்கு? குறிப்பாக மணிசங்கர் ஐயர் ஜெயிச்ச மாதிரி சுதா அவர்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
சரி, மணிசங்கர் ஐயர் வந்து துபாயா மாற்றி காட்டுவேன்னு ஒரு ப்ராமிஸ் கொடுத்து ஜெயிச்சார்.
ம் ம்
மணிசங்கர் ஐயரோட ஸ்ட்ராங் ஹோல்டர் அது காங்கிரஸ். இப்போ நீங்கள் ஒரு பெல்ட்டு இப்போ டெல்டா பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர் இதெல்லாம் டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கும். மூப்பனாரோட ஸ்ட்ராங் ஹோல்டு பார்த்தீங்கன்னா கபிஸ்தலம், பாபநாசம், மாயவரம், இது டிப்பிக்கல் பிராமின் ஏரியா.
பாபநாசம், கும்பகோணம்
அக்ரஹாரம், திப்பிராஜபுரம், வாத்திமா கிராமம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயவரம், மயிலாடுதுறை, சீர்காழி, இதெல்லாம் ஒரு பெல்ட் வரும். அதெல்லாம் வந்து Congress belt, Congress and national belt. அது வந்து டிஎம் டெல்டா ரெண்டாக பிரியும். இந்த வாட்டி மணிசங்கர் ஐயர் சீட்டு கேட்டு அவர் பேர் அப்ரூவ் ஆயிடுச்சு.
எப்படி சுதா கொடுத்தாங்க?
அது என்ன நடுவில் தெரியல. மணிசங்கர் ஐயர் அங்கே போட்டி போடுறத தமிழ்நாடு காங்கிரஸில் பாதி பேருக்கு பிடிக்கல. இவர் வந்து Mani Shankar Aiyar belong to old school of Congress. இப்போ ராஜீவ்காந்தியோட கிளாஸ்மேட்டு, அந்த டூன் ஸ்கூல், அந்த மாதிரி அந்த ஒரு செட்.
Rajiv Gandhi friend
அவரே கட்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் அவர் வந்து பாகிஸ்தானை ஆதரித்து காங்கிரஸை பற்றி புகழ் பாடக்கூடிய ஒரு காங்கிரஸ் தலைவர், எதுக்கும் கவலைப்படாதவர், பாகிஸ்தான் நட்பு நாடுன்னு சொன்னவர். ஆனால் கள நிலவரம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் சுதா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது சுதாக்குன்னு வர வாக்கு இல்லை, திமுகவோட பலம் ப்ளஸ் காங்கிரஸ் ரெண்டு வரும்.
பிளஸ் காங்கிரஸ் பலம். அதே போல கடலூர் சார், கடலூரை பொறுத்த வரைக்கும் மண்ணின் மைந்தருக்கு திமுக கூட்டணியில வாய்ப்பு இல்லை. இறக்குமதி செய்யப்பட்ட தலைவர், அதாவது கடலூரை பொறுத்த வரைக்கும் காங்கிரசின் சார்பாக விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டி போறாரு, தேமுதிகவின் சார்பாக சிவக்கொழுந்து அவர்கள் போட்டி போறாரு, பாமகவின் சார்பாக தங்கர் பச்சான் அவர்கள் போட்டி போறாரு. களம் எப்படி சார் இருக்கு? மச்சான் வர்சஸ் பச்சான், களம் எப்படி இருக்கு?
Fight is between Vishnu Prasad and Thangar Bachan.
விஷ்ணு பிரசாதோட அப்பா இங்கே எம்பியா இருந்தார் தெரியுமா உங்களுக்கு?
கடலூர்லையா?
அவங்க அப்பா எம்பியா இருந்தார் கிருஷ்ணாமி. இது என்னன்னா விஷ்ணு பிரசாதும் கேட்டா அந்த வாழா இருந்தார், கொடுக்கலாமோ கொடுக்கக்கூடாதுன்னு. இப்போ ஜோதிமணி மாதிரி, கார்த்தி சிதம்பரம் மாதிரி, ஜெயக்குமார் மாதிரி, செல்லகுமார் மாதிரி நோ லிஸ்டில் அவர் வரல. அவர் வந்து 12th மேனாக இருந்தார்.
ஓகே
அவர் விஷ்ணு பிரசாத் 12th மேனாக இருந்தார். பட் கிருஷ்ணசாமி அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி டெல்லியில் வாங்கிட்டார். இங்கே வந்து காங்கிரஸில் அப்பா பையன் பார்த்தீங்கன்னா சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம், EVK Elangovan, Thirumagan EVR, கிருஷ்ணசாமி, விஷ்ணு பிரசாத், அப்புறம் வந்து வசந்தகுமார், விஜய் வசந்த், எல்லாமே அங்கே வந்து நல்ல வேளை குமரி ஆனந்தன் மகள் காங்கிரஸில் இல்லை, இருந்தாங்கன்னா காங்கிரஸ் இருப்பாங்க, பிஜேபி வந்துட்டாங்க.
சார், காங்கிரஸ் மட்டும் ஏன் சார் இந்த பிரச்சனை இருக்கு? அப்பா பையன், இந்த அப்பா பையன் காம்பினேஷன் கார்த்தி சிதம்பரம், அதே போல வசந்தகுமார், விஜய் வசந்த்,
இது வந்து பரம்பரை
இல்ல அந்த குறிப்பிட்ட தொகுதியெல்லாம் அவங்களுக்கே பட்டா போட்ட கொடுத்த மாதிரி ஆயிடுச்சே சார்.
அப்படிதான் ஆயிடுச்சு. அது வெளியால் யாரும் வர முடியாது.
அப்புறம் கட்சிக்காரங்க இது வெக்ஸ் ஆயிருவாங்களே சார், கட்சிக்காக உழைக்கிறவங்க வந்து கொஞ்சம் கடுப்பாவாங்களே சார் அந்த ஃபேமிலி மேல.
கட்சிக்காரங்க ரொம்ப பேர் இருந்தாங்கன்னா பயப்படணும். கட்சிக்காரங்களாம் இல்லையே சில இடங்கள்லாம்.
சரி,
கூட்டணி கட்சி தான் தனியாக காங்கிரஸ் போட்டி போடுறதுங்கிறது 67 முன்னாடி போயிடுது. 71ல் ஓரளவுக்கு வாய்ப்பு இருந்தது, 77ல் ஒரு வாய்ப்பு இருந்தது காங்கிரஸ். அப்போ மூப்பனார் எப்படியாவது கொண்டு வந்து முதலமைச்சராக பார்க்கணும் சோவும் குருமூர்த்தி எல்லாம் பிளான் பண்ணாங்க. அது என்னமோ அது ஒர்க் அவுட் ஆகலை. வந்து இருந்தால் திருப்பி காங்கிரஸ் உள்ளே வரத்துக்கு அப்போ மூப்பனார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். அது ஏதோ ஒரு டீலில் போயிடுது. ஆனால் இங்கே வந்து தங்கர் பச்சான் வந்து நல்ல ஒரு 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 ரீச் இருக்கு அவருக்கு. பாமகலேயே சௌமியா அன்புமணிக்கு அடுத்தபடியாக ஒரு ஸ்டார் வேட்பாளராக தங்கர் பச்சன் எல்லாருக்கும் தெரியும், சினிமாக்காரர் மட்டும் இல்லை அவர் கொஞ்சம்.
ஒரு ஸ்டார் வேட்பாளர்
ஆனால் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, தங்கர் பச்சான் பாமகலையா, அவர் சீமான் கூட தான் போவார்னு நினச்சோம். நாளைக்கு என்ன என்ன எப்படி கேட்குறீங்க, சீமான் கூட தான் போவீங்கன்னு. அவர் சித்தாந்தம் எல்லாம் சீமான் சித்தாந்தம், கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் அதெல்லாம் அவர் நோன் ஃபேஸ். அது இல்லாமல் அங்கே வந்து கடலூரில் வன்னியர் வாக்கு சதவீதம் நல்லா இருக்குது, கொஞ்சம் எம்ஆர்கேவோட கோட்டை அது இது இருக்குது.
எம்ஆர்கே உடைய கோட்டை சார்.
ஆனால் டிஎம்கேவோட சப்போர்ட்டு எல்லாம் இருக்கிறதுனால விஷ்ணு பிரசாத் ஸ்லைட் மார்ஜினில் ஜெயிக்க வாய்ப்பு.
ஓகே சார், கடைசி தொகுதி சார் சிதம்பரம். சிதம்பரத்துல மீண்டும் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டி போடுறாங்க. அந்த இடத்துல பாஜகவுக்கு ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட வேட்பாளர் வேலூர்ல இருந்து போட்டி போடுறாங்க காத்தியாயினி. அதே போல அதிமுகவின் சார்பாக சந்திரஹாசன். சிதம்பரம் எப்படி சார் இருக்கு? மீண்டும் திருமா எம்பி ஆவாரா?
நான் டெல்லியில் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட கேட்டேன், ஏங்க வேறு கேண்டிடேட்டே உங்களுக்கு கிடைக்கலீங்களா, நீங்கள் வந்து தடா பெரிசாமி போட்டுருக்கலாமே, நீங்கள் வந்து திருமாவளவனை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ஏன் இந்த மாதிரி போட்டீங்க, எப்படி கனிமொழிக்கு ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சு கொடுத்து போகிற மாதிரி திருமாவையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்டீங்க கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களாம், பெண்ணை இழிவா பேசிய ஒருவரை பெண்ணால் தோற்கடிக்க வேண்டும் என்பது எங்கள் கட்சியின் இலக்கு.
ம் ம்
இது புதுசாக இருக்கு. அவர் சொன்னது ஒரு முக்கியமான bjp லீடர் டெல்லி, அந்த தமிழ்நாடு பாலிடிக்ஸையும் பார்த்துக்கிறார். வட இந்தியர் தான் அவர், ஆனால் தமிழ் நல்லா பேசுவார், தமிழ் நல்லா பேசுவார்.
ஓகே.
அவர் என்ன சொன்னாலும், அந்த மீட்டிங் லிஸ்ட்டில் வரும்பொழுது மோடி இவங்கெல்லாம் இருக்கும்பொழுது முக்கியமாக டார்கெட் பண்ணப்பட்ட தொகுதி வந்து சிதம்பரம், நீலகிரி, அப்புறம் வந்து சிவகங்கா, அந்த மாதிரி ஒரு 5 தொகுதி, மேபி தயாநிதி மாறன் இருக்கலாம்.
சிதம்பரம், நீலகிரி,
அப்போ என்ன சொன்னாங்கன்னா, தடா பெரியசாமின்னு பேச்சு வந்திருக்கு போல இருக்கு. அந்த மீட்டிங்கில் அண்ணாமலை இருந்தாரா யார் இருந்தான்னு தெரியல எனக்கு. அப்போ சொன்னாங்க, இல்லை திருமாவளவன் தோற்கடிக்கப்பட வேண்டியவர், அதில் டவுட் கிடையாது. பெண்களையும் இந்து மதத்தையும் கேவலா பேசினாலும் பெண்ணை வச்சே தோற்கடி, கார்த்தியாயினி செலவு பண்ணுற மாதிரி தடா பெரியசாமியால் செலவு பண்ண முடியாது. பாரதிய ஜனதா கட்சி என்னதான் இருந்தாலும் வேட்பாளர்களுக்கு 100 கோடி 500 கோடிலாம் கொடுக்குற கட்சி கிடையாது. நானே பார்த்துருக்கேன். தமிழிசை இன்னும் பணத்தை இறக்கவே இல்லை. நாளைக்கு தேர்தல் வர போகிறது. வினோத் செல்வம் இன்னும் கஷ்டப்படுறார், பணம் வரல. நீங்களே இன்டர்னலாக பார்த்துக்கணும். எங்க வினோத் எங்கே தான் போவார் பாவம், 5 கோடி 10 கோடி 20 கோடி செலவு பண்ணிட்டார், பணம் இல்லை, பூத்துக்கு செலவு இருக்குது.
பூத்துக்கே செலவு இருக்குமா சார்?
இது ஏன் bjp இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்களே பார்த்து நீங்களே பார்த்துக்கன்னா, அப்போ எலக்ட்ரல் பாண்ட் பணம்லாம் எங்கே போச்சுன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? கொதிச்சு போயிருக்கா கேண்டிடேட்லாம். கார்த்தியானிக்கு பணமே வரல.
ஓகே, bjp வேட்பாளர்களுக்கு பணம் வரலையா?
சரி, இப்போ என்னன்னா பணம் வரல இன்னி வரைக்கும். எங்க சக்தி கேந்திர பொறுப்பாளருக்கு 5000 ரூபா கொடுத்தா என்னங்க பண்ணுவான்? இந்த பக்கம் பணம் முதலைகள் திமுக அதிமுக பணத்தை வாரி இறைக்குதுங்க. ரெண்டுமே ஆட்சியில் இருந்த கட்சி. சரி, நீங்கள் வந்து கொள்கை அடிப்படையில் பணம் செலவு பண்ணக்கூடாது, பணம் கொடுக்கக்கூடாது ஒத்துக்கிறேன், அது நான் இல்லைங்களே. கேண்டிடேட் செலவுக்கு பணம் கொடுக்கக்கூடாதா? அதுவும் கூட இல்லைன்னா எப்படி ஜெயிக்க வைக்க முடியும்? நாளைக்கு அப்புறம் வந்து தோற்று போச்சு தோற்று போச்சு தோற்று போச்சு, ஆனால் மேலே மேலே பழி போட்டுட்டு. இது என்னன்னா, கார்த்தியாயினி ரொம்ப கேம்பெயின் நல்லா பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் வந்து அவர் சிதம்பரம் பொது தீட்சிதர்லாம் மீட் பண்ணி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, இந்த வாட்டி தீட்சிதர் கம்யூனிட்டி கம்ப்ளீட்டாக அகேன்ஸ்ட் திருமாவளவன். பக்தர்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்களாம், போடாதீங்க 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 போடாதீங்கன்னு. அங்கே இருக்கிற வந்து அந்த அங்கே நாட்டியாஞ்சலி நடக்கும், நடக்க விடாமல் பண்ணாங்க. அந்த நாட்டியாஞ்சலி அவங்க நடத்தும் அதோட ஆதரவாளர்கள் அந்த கோபம் திருமாவளவன் மேலே திரும்பிடுது. இந்துக்கள் கோபம் நிறைய திருமாவளவன் மேலே இருக்கு. ஏன்னா அவர் பாதி பேர் அவர் இந்துவா கிறிஸ்டியனானே புரியல. ஏன்னா அவங்க சகோதரி இருந்தபோது வந்து பைபிள்லாம் படித்தாங்க, தெரியல. ஸோ இந்துவா கிறிஸ்டியனா தெரியலங்கிற போது ஒரு டவுட் வருது. ப்ளஸ் அவர் தொகுதியில் எதிர்ப்பு ரொம்ப இருக்குது. அது இல்லாமல் சரி, இதாவது எல்லாத்தையும் விட்டுருங்க, தொகுதியை அப்படி கண்ணு மாதிரி பார்த்துட்டு அமக்களமாக வச்சுட்டு நல்ல வளர்ச்சி திட்டங்கள்லாம் கொடுத்து மக்களை சந்தோஷமாக வச்சு வேங்க வயலுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடலன்னு ஒரு லீடர் கேட்டார் கிட்ட சிதம்பரத்துலேருந்து. நான் பேசின போது, என்னங்க யாருக்கு போட போறீங்கன்னு, எப்படிங்க போடுறது, வேங்க வயலுக்கு ஒரு திட்டி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடல, எங்க நாங்கள்லாம் அவசரம். ஏன்னா அவன் கம்யூனிட்டி அவங்கெல்லாம் கஷ்டப்படும் ஒரு கம்யூனிட்டி வந்து கை தூக்கி விடுறதுக்கு மாட்டாங்களான்னு திருமாவளவன் நம்பியிருந்தாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப அடித்தள தட்டு மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், வாழ்வுக்கு சாப்பாடு வழியில்லாத மக்கள். அவங்க எதிர்பார்த்த ஒரு தலைவர் கை விட்டாங்கன்ன உடனே இந்த வாட்டி திருமாவளவன் தோக்கிறது உறுதி.
பார்க்கலாம் சார். டெல்டாவை பத்தி உங்களுடைய பார்வையை பத்தி முழுசா சொல்லியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சுவாமி சார்.
Thank you.